இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. பிரியமானவர்களே, POWER OF GOD வழியாக டிசம்பர் மாதம் புனிதர்களை குறித்து பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த மாதத்தில் மிக முக்கியமான நாள் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி. நீங்களும் நானும் ஒரு கத்தோலிக்க திரு அவையை பின்பற்றி வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், மறை போதகராகிய புனித பிரான்சிஸ் சவேரியாரை குறித்து உங்களிடத்தில் பேசப் போகிறேன். உங்களுக்கு தெரியாத காரியங்கள் அல்ல. நிலையற்ற இவ்வுலகில் அமைதியான இளைப்பாற்றியை காண இயலாது. இறையன்பால் உந்தப்பட்டு இறப்பே என்றாலும் அதனை எதிர்நோக்கி வாழ்வதுதான் மன நிறைவு உண்டு. அப்ப மன நிறைவை கண்டவர், தனது போதனையில் மன நிறைவை கண்டவர் தூய சவேரியார். மிக அற்புதமாக தனது தோழன் மான்சிஸ் லாஸுக்கு அழகாக எழுதுகிறார். மீண்டும் இந்த வார்த்தையை நாம் அசை போடுவோம். நிலையற்ற இவ்வுலகில் அமைதியான இளைப்பாற்றியை காண இயலாது. இறையன்பால் உந்தப்பட்டு இறப்பே என்றாலும் அதனை எதிர்நோக்கி வாழ்வதில்தான் மன நிறைவு உண்டு. ஆக முழுமையான மன நிறைவை நாம் எப்போது காண முடியும் என்றால், இறைவனுடைய அன்பால் உந்தப்பட்டு அது இறப்பே என்றாலும் அதை எதிர்நோக்கி செல்லுகிறோம். இந்த நிலையற்ற உலகில் உலகில் வாழ்கின்ற நாம் இறை அன்பால் உந்தப்பட்டு வழிநடத்துகிறோம் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நம் புனிதர். அதை இறை அனுபவத்தில் பெற்று தன் அன்பு தோழனுக்கு ஒரு கடிதத்தில் இதை பதிவு செய்கிறார். இதை படித்த போது இந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் நான் சொல்லி பழகி பார்த்தேன். இறை அன்பு இல்லை என்றால் எதை குறித்து நம்மால் உந்தி மன உறுதியோடு செல்ல முடியாது என்பதை இப்புனிதர் அற்புதமாக பதிவு செய்கிறார். பாரிஸ் நகர பல்கலைக்கழகத்தில் தனது வகுப்பு தோழர்களோடு படித்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் அவரில் ஒருவராக இணைகிறார் இன்னாசியார். இன்னாசியார் எப்பொழுதெல்லாம் தூய சவேரியாரை சந்திக்கின்றாரோ அப்போதெல்லாம் அவர் பேசியது இதுதான். மக்களே, உலகம் முழுவதும் ஒருவன் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவிற்கு கேடு விளைவித்தால் அதனால் வருகின்ற பயன் என்ன? நீங்கள் எத்தனை கோடிகள் படித்தாலும் சரி, எத்தனை கோடிகளுக்கு நீங்கள் அதிபதியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு ஞானம் பெற்றவர்களாலும் சரி, இறைவனுடைய அன்பினால் உந்தப்பட்டு இருப்பீர்களானால் மன நிறைவை நீங்கள் காண முடியும். பிரியமானவர்களே, இது என்னுடைய வாழ்க்கை அனுபவம். நான் இரண்டு ஆண்டு காலங்கள் மணப்பாடு தூய யாக்கோபு ஆலயத்தின் அருகில் இருக்கின்ற வளனார் விடுதியிலே இருந்து தங்கி படித்தேன். அங்கு படித்த பொழுதுதான் தூய சவேரியார் இருந்து தங்கி மக்களுக்கு போதனை செய்து அந்த கடற்கரை ஓரங்களில் பணியாற்றியதை காண முடியும். அதற்கு சாட்சியம் அங்கே ஒரு கிணறு இருக்கின்றது. அந்த கிணற்றில் கடல் அலைகளின் ஓரத்தில் இருப்பது. அந்த அலைகளை தட்டி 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 கிணறு வரை வரும். ஆனால் அந்த கிணற்றில் இருக்கிற தண்ணி மிக சுவையாக இருக்கும். ஆண்டவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் எப்படி தெரியுமா பார்க்கணும்? தனக்கென்று பணி செய்ய விரும்புகின்றவர்களை மகத்தான வழியிலே அவர் வழிநடத்துகிறார், அவர் உடனிருக்கிறார் என்பதற்கு பல வல்ல செயல்களை செய்கிறார். பிரியமானவர்களே, மீண்டும் தனது ஞானத்தந்தை தூய இன்னாசியாருக்கு ஒரு அற்புதமான மடலை எழுதுகிறார். நான் மணப்பாட்டில் போதித்து கொண்டிருக்கிறேன். இந்த போதனை செய்த இடத்திலே நீங்க பார்த்தீங்கன்னா தூய யாகப்பர் ஆலயத்திற்கு முன் பகுதியில் அற்புதமான அவருடைய திருச்சுருவம் ஒன்று இருக்கும். அந்த இடத்தில் நின்றுதான் அவர் போதித்தார் என்று பரம்பரையாக மக்கள் நம்பி விசுவசித்து வருகிறார்கள். அவர் எழுதுகிறார், என் கரங்கள் திருமுழுக்கு கொடுத்து கொடுத்து மரத்து போய்விட்டது என்று. எத்தனையோ படிப்புகளை படிக்க இருக்கலாம், ஆனால் ஆன்மாக்களை மீட்பதற்கு என்று அனுப்பி வையுங்கள் என்று சொல்லுகிறார். அதனைத் தொடர்ந்து அவர் பயணித்த இடம்தான் வேம்பார். அந்த இடத்திற்கும் நான் சென்றிருக்கிறேன். அங்கும் அவருடைய பணி செய்த இடங்களை கண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, சற்று யோசியுங்கள். பயணிக்க பயணம் செய்ய போதுமான பாதுகாப்பு இல்லாத நேரம், பயணம் செல்வதற்கு பஸ் இல்லாத நேரம், ஆண்டவருடைய வார்த்தையை எங்கெல்லாம் கடந்து போதித்திருக்கிறார் என்பதை பாருங்கள். நீங்களும் நானும் இன்று ஒரு கிறிஸ்தவனாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம் முன்னோர்கள், பெற்றோர்கள் இந்த கிறிஸ்தவத்தை பின்பற்றி விசுவாசத்தில் குறையாது இருக்கிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படை ஆதாரமே தூய Francis Xavier தான். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நான் தூய சவேரியாரை அவருடைய அந்த கல்லறையின் மேற்பகுதியிலிருந்து இறக்கி பொதுமக்கள் காணும்படி வைத்திருந்த பொழுது நான் அவரை கண்டேன். அவரை கண்ட பொழுது ஆண்டவர் செய்த மகத்துவத்தை நான் உணர்ந்தேன். நான் எல்லோரும் வரிசையில் சென்று கொண்டிருந்தோம். அப்போது அவருடைய காலடியில் நின்று சொன்னேன், நான் அதிகாலையில் உம்மை வந்து பார்க்கும்படியாக எனக்கு கிருபை செய்யும், உம்மிடத்தில் அமர்ந்து நீர் பயணித்த இந்த பாதங்களை தொடுவதற்கு எனக்கு கிருபை செய்யும் என்று சொல்லி நான் அவ்வளவுதான், அதை மட்டும் சொல்லிக்கொண்டு சென்று விட்டேன். அதிகாலையில் நான் சரியாக மூன்றரை மணிக்கு எழுந்து நான் இருந்த இடத்திலிருந்து நடந்து கொண்டே வந்தேன். சரியாக நான்கு மணிக்கு வந்தேன். ஒரே ஒரு அதிகாரி மட்டும் அமர்ந்திருந்தார். அவரிடத்தில் சென்றேன், சொன்னேன், நான் வந்திருக்கிறேன், நான் ஒரு குருவானவர், நான் அவருடைய பாதத்தை தொடுவதற்கு எனக்கு கிருபை செய்யுங்க. எத்தனையோ கிலோமீட்டர் நடந்த இந்த பாதம், நடந்த ஒவ்வொரு பாதமும் அவர் இயேசுவை பயணித்து சொல்லியிருக்கிறார். அந்த பயணத்தை தொடர்வதற்கு நான் ஒரு குருவாய் இருக்கிறேன், அதை தொட எனக்கு கிருபை செய்யுங்கன்னு சொன்னேன். வாங்க ஃபாதர், யாருமே இல்லை, நீங்கள் நின்று ப்ரேயர் பண்ணுங்கன்னார். நான் நான்கு ஐந்திலிருந்து நான்கு நாற்பத்தைந்து வரைக்கும் அவருடைய அருகிலே இருந்து ஜெபித்தேன். அவருடைய பாதங்களை தொட்டு நான் ஜெபிக்க எனக்கு கடவுள் கிருபை செய்தார். அன்றிலிருந்து பல நேரங்களில் நான் நினைப்பதுண்டு, பயணத்திற்கு பைக்கு தான் வேண்டும், பயணத்திற்கு கார்கள் தான் வேண்டும், பயணத்துக்கு சொகுசான வாகனங்கள் வேண்டும் என்று ஒரு நாளும் இப்போது நினைப்பதில்லை. பயணத்திற்கு பாதங்கள் போதும். பரமனின் செய்தியை இந்த பார் உலகம் பார்ப்பதற்கு போதிக்க முடியும் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். பிரியமானவர்களே, தூய சவேரியாரை பற்றி இன்னும் உங்களுக்கு தெரியாத காரியங்கள் இல்லை. ஆனால் அவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு வசனமும் வார்த்தையும் ஆண்டவருக்குள் நம்மை வாழும்படியாக தூண்டுகிறது என்றால், இதைவிட ஒரு சிறந்த ஒரு பண்பு அவரிடம் விட யாரையும் காண முடியாது. சற்று யோசியுங்கள். இங்கே தமிழகத்தில் நாம் இருக்கிறோம். உங்களை திடீரென்று ரோமைக்கு போங்கள், இத்தாலி தேசத்திற்கு போங்கள், ஜெர்மனிக்கு போங்கள் என்று சொன்னால் மொழியறியாத தேசத்திலே பேச முடியுமா? மொழிகளை கடந்து மொழிகளை அறிந்து இறைவனுடைய பணியை செய்தவர்தான் தூய சவேரியார். இயேசு சபை பெருமிதம் கொள்ளுகிறது மட்டுமல்ல, இயேசு சபைக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம், அதைவிட நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆக அப்படிப்பட்ட பெரிய ஒரு புனிதரை நாம் இன்று கொண்டாடுகிறோம், நாம் இன்று மகிழ்கிறோம், இன்று நாம் போற்றுகிறோம். காரணம், அவர் கிறிஸ்துவை நமக்கு காட்டி கொடுக்கிறார். மிக அற்புதமாக ஒரு வார்த்தையை சொல்லி லிஸ்பான் துறைமுகத்திலிருந்து அவர் கோவாவை வந்தடைய பதிமூன்று மாதங்கள் ஆகின்றன. பயணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட இந்த பதிமூன்று மாதங்களும் லிஸ்பானின் தேசத்திலிருந்து கோவா வந்தடைவேன் என்பது யாராலையும் சொல்ல முடியாது. புயல் வரலாம், மழை வரலாம், அலைகள் வேகமாக எழுந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவதற்கென்று ஒரு உத்தமரை, ஒரு உன்னதரை, ஒரு பரிசுத்தரை கடவுள் நமக்கு கோவா தேசத்தை அனுப்புகிற பொழுது அவர் தனது ஞானப்பிதா இன்னாசியாருக்கு இவ்வாறு மறையுரை பண்ணுகிறார்.
எங்களுக்கு மகிழ்ச்சியூட்டுவது ஒன்று இருக்கிறது. அது இறைவனின் அருளை இடைவிடாது எதிர்நோக்கி வாழ வழிவகுக்குகின்றது. அது என்னவெனில், நற்செய்தி பரப்பு பணியில் எங்களுக்கு தேவைப்படும் ஆற்றல் அவை எதுவும் எங்களிடம் கிடையாது. அப்ப எல்லாவற்றையும் எதிர்நோக்கி இருக்கின்ற கடவுள் மீது நம்பிக்கை வைத்து எங்களது பயணத்தை தொடர்ந்து அவரது செய்தியை தர இருக்கிறோம். ஆகவே எங்கள் மீது நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு ஒன்றுமில்லை, எல்லாம் அவர் வழிநடத்தி செல்லுகிறார் என்று அற்புதமான எழுத்துக்களால் மறையுரை செய்கிறார். பிரியமானவர்களே, இன்று தாய் திரு அவை பயணிக்கும் திரு அவையாக, திருப்பயணிகள் பயணிக்கின்ற திரு அவையாக காட்டுகிறது. நம்முடைய விசுவாசம் எங்கே இருக்கிறது? நம் விசுவாசம் முழுவதும் நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த விசுவாசம் இயேசுவின் மீது பதிய வேண்டும் என்பதை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சவேரியார் தன் இறை அனுபவத்தை பகிர்ந்து ஞானப்பிதாவுக்கு எழுதுகிறார். பிரியமானவர்களே, நாமும் எதிர்நோக்கின் பயணத்தில் விசுவாசத்தை தளராது செய்ய ஆண்டவர் நம்மோடு இருப்பார். மன உறுதியோடு நாம் செல்லுவோம். மீண்டும் இந்த வார்த்தைகளை நான் பதிவு செய்கிறேன். நிலையற்ற இவ்வுலகில் அமைதியான இளைப்பாற்றியை காண இயலாது. இறைவனால் உந்தப்பட்டு இறப்பே என்றாலும் அதனை எதிர்நோக்கி வாழ்வதில்தான் மன நிறைவு உண்டு. எதிர்நோக்கி வாழ்வோம். இறப்பே என்றாலும் இறைவன் நம்மோடு இருப்பார். நீங்களும் நானும் கிறிஸ்துவை தாங்கி சென்று எதிர்நோக்கி விசுவாசத்தோடு இருப்போம். நம் எதிர்நோக்கு ஒருபோதும் பொய்த்து விடாது. தூய சவேரியாரினுடைய பாத அடிகளை பின்பற்றி இயேசுவினுடைய விசுவாசத்தில் நிலைத்து வாழ்வோம். ஆமென்.